அப்பப்பப்பப்பா என்ன அழகுங்க, அப்பப்பப்பா தேவதை அப்படிங்கிற வார்த்தைக்கு அழகு பொருந்தி இருக்காங்க நம்மளுடைய Lakshmi Priya. ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இதில் ஒரு வீடியோ பற்றி அங்கே கொஷின் ஆன்சர் செக்ஷன்லாம் இருக்குது. அதுல எல்லாம் கூட Lakshmi Priya பேசியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பொன்னி அந்த பிரைடல் அகாடமி, அதாவது இந்த மேக்கப் ரிலேட்டடான ஒரு அகாடமி, அதை சொல்லித்தராங்க. இதில் வந்து மாடலாக நம்மளோட Lakshmi Priya அன்றைக்கி போயிருக்காங்க போல். பயங்கரமான அப்டேட்ஸுங்க. அதுவும் சீரியல் ரிலேட்டடாலாம் அங்கே சூப்பராக பேசியிருக்காங்க. எனக்கு அவங்க அவரோட இன்ஸ்டாவை டேக் காட்டுறேன் பாருங்கள். இதில் போய் நீங்கள் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உண்மையுமே நம்ம Lakshmi Priya நேரில் பார்த்து அந்த அகாடமிக்கு போன ஒரு ஃபீலை கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய thanks சொல்லிடலாம். எஸ், இதில் என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறதுல மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த இதான் இதான் உங்களோட இன்ஸ்டா ஐடி, ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ நிறைய வீடியோஸ் கொடுத்துருப்பாங்க நம்ம Lakshmi Priya அங்கே பேசினது. அதில் ஃபாலோவர்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ஒருத்தங்க கேட்குறாங்க, உங்கள் சீரியல் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஒன்றரை மணி நேரமாக இங்கே உட்காந்துட்ருக்கீங்க, அவ்வளோ அழகாக எங்களோட இன்ட்ராக்ட் ஆகுறீங்க, உண்மையுமே ஒரு செலிப்ரிட்டி, ஒரு ஹீரோயின் அந்த மாதிரி ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்கீங்க, எங்களுக்கு வந்து இவ்வளோ நீங்கள் ஃப்ரீயாக பேசுவீங்கன்னு தெரில அப்படின்றது. ஏன்னா ஸ்டேஜ் பார்த்தீங்களா, மக்கள் வந்து இவங்க வந்து ஒரு மாடல், ஓகேவா? அந்த மேக்கப் சொல்லித்தர்றதுல வந்து இவங்க மாடலாக யூஸ் பண்ணி இந்த மேக்கப்லாம் இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லித்தராங்க. இதுதான், இது ஒரு பதினஞ்சு நாள் கோர்ஸ் அது மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் வருங்காலத்தில் சொல்ல முடியாது, நம்மளுடைய Lakshmi பிரியாவுக்கே அவங்களே மூவிக்கோ இல்லை சீரியலுக்கோ மேக்கப் போடலாம், அந்தளவுக்கு ஒரு பிரைட் ஃப்யூச்சர் அவங்களுக்கும் இருக்கும் இல்லையா? சரி, இந்த இடத்துல வந்து Lakshmi Priya அப்படி இந்த மேக்கப் போடும்போது இந்த ஒன்றரை மணி நேரம் இருக்குல்ல, ஸோ அந்த டைமில் அவங்க சில விஷயங்கள் இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க. அதில் சொன்ன முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்படி நீங்கள் ஒரு செலிப்ரிட்டி அப்படிங்கிற ஒரு இது இல்லாமல் ரொம்ப ஜாலியாக இருந்தீங்க அப்படின்னு ஒருத்தங்க சொல்லும்போது, ஏங்க நான் இன்னும் இந்த வரைக்கும் அந்த மகாநதி சீரியலே பார்க்கலங்க, இப்போ நீங்கள் பேசி முடிச்சதுக்கப்புறம் இதெல்லாம் அந்த கோர்ஸ் இந்த இது முடிஞ்சதுக்கப்புறம் நான் போய் மொதல் போய் அந்த மகாநதி சீரியல் தாங்க பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தங்க சொல்லும்போது, அடடே நம்ம பிள்ளை பாருங்க ஒரு நியூ ஃபாலோவரை கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்படி தாங்க இருக்கணும், உண்மையுமே நம்ம நம்மளை பார்த்தோன்னே நம்மளை ஃபாலோ பண்ணுற அளவுக்கு இருக்கணும் இல்லையா? சரி, இதில் குறிப்பாக ஒரு சிலர் கேட்கும்போது உங்களுக்கு Vijay Nivin சாரி Nivin Vijay இதில் யார் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, Vijay Nivin இல்லைங்க, எனக்கு நாளைக்கு மூணாவதாக ஒரு பேர் கொண்டு வந்தாலும் அவங்களோட நடிச்சு தானேங்க ஆகணும், இதுதானேங்க தொழில் அப்படின்னு யதார்த்தமாக சொன்னாங்க. பட் அங்கே பெரும்பாலும் வந்து எங்களுக்கு Vijay கூட அவங்களோட பேர் கெமிஸ்ட்ரி நல்லா இருந்துச்சு, அப்புறம் ரெண்டு பேரும் ரொம்ப நேச்சுரலாக நடிச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லும்போது, செட்டில் வந்து அழுகிற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் வந்துச்சுன்னா அந்த அந்த ரியலாக அழுகிறதுக்கு டேரக்டர் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணுவார். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சேட் சாங் கேட்டால் நம்ம அந்த மாதிரி ஒரு மனநிலைக்கு போய்டுவோம் இல்லையா? அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் செஞ்சு தான் வருவோம். நாங்கள் கிளிசரின்லாம் பயன்படுத்த மாட்டோம், மற்ற இதில் எப்படின்னு தெரில, நாங்கள் நல்லா ப்ரிப்பேர்டாக தான் இருப்போம், நேச்சுரலாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப அழகாக இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க. உண்மையே Lakshmi Priya பேசினது பார்த்தீங்கன்னா ஒரு துளி ஒரு செலிப்ரிட்டியோட திமிரே இல்லை, அவ்வளோ ஒரு நேச்சுரலாக இருந்தது. எனக்கு என்னமோ அங்கே போய் உட்காந்து ஒருத்தராக பார்த்த மாதிரி இருந்தது. குட்டி குட்டியாக நிறைய வீடியோஸ் இருக்கும், அவங்களோட இன்ஸ்டாவில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த இன்ஸ்டா தான் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பொன்னியோட இது. ஸோ ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப thanks. இந்த மாதிரி ரொம்ப அழகாக இதில் ஒரு ஃபோட்டோஷூட் எதிர்பார்க்கறது தானே, மைண்ட் வாய்ஸ் புரியுது, சீக்கிரம் வந்துடும். பட் இருந்தாலும் இந்த லுக் அட்டகாசங்க. ஆக்சுவலி இந்த லுக்கை பற்றி சொல்லணும் அப்படிங்கிறத விட அவங்களோட கேரக்டரை பற்றி பேசுகிறது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இல்லையா. லுக் வந்து முகத்தில் இருக்க ஒரு அழகு, பட் கேரக்டர் அப்படிங்கிறது முகத்தை தாண்டி அவங்களோட ரியல் அழகு. ஸோ எவ்வளோ அழகாக அவங்க எல்லோரும் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்த மன நிறைவில் இந்த முகத்தோட அழகை பற்றி என்னால் பேச முடியல. ஏன்னா அந்த அழகு அதிகமாக எனக்கு அட்ராக்ட் பண்ணிடுச்சு. லக்ஷ்மி பிரியா உண்மையுமே சொன்னோன்னா இந்த டவுன் டு எர்த் அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி அவங்க எவ்வளோ ஹைட் போயிட்டுருக்காங்க, ரீச் ஆகிட்டுருக்காங்க. பட் இருந்தாலும் இனிஷியலில் அந்த லக்ஷ்மி பிரியா தான் அப்படின்ட்டு. எஸ், இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா காவியா கூட அவங்களோட பாண்டிங் இருக்குல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதாவது ஒரு செலிப்ரிட்டி யாரோட பாண்டிங் அது மாதிரிலாம் இருக்கும்ல, இந்த மாதிரி ஒரு அப்டேட் வந்து ஃபேன்ஸ் பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை ரீஷேர் பண்ணி ஹாப்பி டிஎஸ்னு காவியாவை டேக் பண்ணியிருக்காங்க. ஸோ நர்மதா கூட அவங்களோட பாண்டிங் அந்த சீரியல் செட்லேயும் சரி ரியல் லைஃப்லேயும் சரி அது நிச்சயமாக இன்னும் ஸ்பெஷல். அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிற இன்னொரு கூடுதலான ஒரு சந்தர்ப்பமாக நான் நினைக்கிறேன். சரி, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோன்.